ஓம் சக்தி. மங்கள பிரத்யங்கிராதேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களிடையே பேசுகின்றேன். இன்று பஞ்சமி திதி. பஞ்சமி திதி என்றால் இப்போ காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே தேய்பிறை அஷ்டமி, பஞ்சமி திதியில் வாராகிக்கு பண்ணுறோம். நேற்று சங்கராசதுர்த்திக்கு வந்து விநாயகருக்கு பண்ணோம் பூஜை. அப்படி ஒவ்வொரு நட்சத்திரங்கள் ஒவ்வொரு ராசிக்கெல்லாம் இப்போ வந்து ஆலயத்தில் விமர்சனமாக பூஜை செய்ய ஆன்மீகத்தில் அதிகமாக பக்தர்களுக்கு நாட்டங்கள் அதிகமாகிட்டு இருக்குது. ஆனால் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஆலயத்தில் பார்த்திங்கன்னா இருபது ஆண்டுகளாகவே இந்த கன்னிமார் ஏழு கன்னிமார் வச்சுருக்கோம் நம்ம நம்ம ஆலயத்தில். வாராகிக்கு மட்டுமல்ல, இன்றைக்கி பார்த்திங்கன்னா வாராகிக்கு மட்டும் பண்ணல அபிஷேகம் அலங்காரம், ஏழு கன்னிமாருக்குமே சொல்லுவாங்கள்ல, ஒருத்தர் ஒரு சாமி மட்டும் தனியாக இருந்தால் பரவாயில்ல வாராகி. ஆனால் நம்ம ஆலயத்தில் வந்து ஏழு கன்னிமார் இருக்கும்போது அப்போ அந்த ஆறு சாமி விட்டுட்டு வாராகிக்கு மட்டும் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கக்குள்ள பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த ஏழு அம்மோட சேர்த்து ஏழு பேர் கன்னிமார் வாராகி அதில் ஒருத்தி. அப்போ ஆறு பேர்த்துக்குமே அபிஷேகம், புது பாவாடை அணிஞ்சு பொட்டு வச்சு அவளுக்கு பால் அபிஷேகங்கள் எல்லா வித அபிஷேகங்களும் செஞ்சோம். எல்லா வித அபிஷேகம் செஞ்சு இன்றைக்கி வாராகிக்கு சிறப்பான முறையில் அபிஷேகங்கள் செய்து அவளுக்கு பிடித்த சக்கரவள்ளி கிழங்கு, அவளுக்கு பிடித்த கிழங்கு வகைகள் தான். ஏன்னா வாராகிக்கு பிடித்தது கிழங்கு வகைகள். இந்த பஞ்சமி திதியில் பார்த்திங்கன்னா பூஜைகள் நாங்கள் வந்து எப்போ இந்த யூடியூப் ஆரம்பிக்காத நேரத்துலேருந்தே, இப்போ யூடியூப்லாம் இப்போ தான் ஆரம்பித்தோம், செல்லெல்லாம் இப்போ தான் வந்தது. ஆனால் ஆரம்ப காலத்துலேருந்து நாங்கள் ஏழு கன்னிமாருக்கும் அபிஷேகங்கள் செய்துட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா இந்த பஞ்சமி என்றாலே இந்த பஞ்சமி திதி தான் என்னோடய திதியே. நான் பிறந்த திதியே வந்து பார்த்திங்கன்னா அம்மா பிரத்யங்கா தேவி ஆலயத்துலேருந்து நான் அருள்வாக்கு சொல்கிறேன் அந்த சக்தி பாரதி அம்மா பிறந்த திதியே பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதியில் வந்து நான் இருபது ஆண்டுகளாகவே வாராகிக்கு நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து அம்மா சொன்னால் எனக்கு பண்ணி உருவத்தில் வந்தாங்க. அம்மா பன்றி உருவத்தில் வந்து உரும்பிக்கிட்டு வந்து என்கிட்ட வந்து படுத்தாங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பஞ்சமி திதி அன்றைக்கி என்னோடய நான் நட்சத்திரமும் பஞ்சமி தான். நான் பஞ்சமியில் பிறந்ததுனால அதனால் அந்த பஞ்சமி திதிக்கு நாங்கள் பூஜை பண்ணிட்டுருக்குறோம்.
அந்த இலைய எடுத்து விடுங்க, கரண்டி எடுத்து வேணாம்.
அதனால் அம்மாவுடைய வாராகி அவள் சிறப்பானவ. நான் பிரத்யங்கா தேவியுடைய அருளாசி பெற்றவ. கருவறையில் பிரத்யங்கா தேவி மூலவராக இருந்தாலும் நான் பஞ்சமி திதியில் பிறந்ததுனால இந்த பஞ்சமி திதியை வந்து நான் சிறப்பாக நான் கொண்டாடுறேன். அதனால் எல்லாருமே இந்த நம்ம எதிர்ப்புகள், போட்டிகள், பொறாமைகள், எய்வினைகள், செய்வினைகள், நம்ம கண்டிஷ்டி கண்ணோம்பல்கள், நினைத்த காரியங்கள் சித்தியாகிறதுக்கு பிரத்யங்கா தேவி தலைவி என்றால் படை தளபதி வாராகி. மூலவர் அம்மா பிரத்யங்கா தேவி இருந்தாலும் அதுக்கு படை தளபதி இருக்கணும்ல. தலைவர் இருந்தால் ஒரு நாட்டுக்கு அரசன் இருந்தால் அதுக்கு தளபதி இருப்பாங்க. ஒரு நாட்டுக்கு அரசனாக எல்லாத்துக்கும் போவாங்க, போர் விட கிடையாது. கட்டளை போட்டால் முடிச்சுட்டு வருவாங்க. அதை முடிச்சுட்டு வரவ தான் வாராகி. அதனால் மூலவராக அம்மா பிரத்யங்கா தேவி இருந்தாலும் கட்டளை போட்டால் முடிச்சிடுவா, அதான் வாராகி. இன்றைக்கி பஞ்சமி திதி. இந்த திதி வந்து என்னுடைய நட்சத்திரம் கூடிய நாளாக இருக்கிறதுனால நான் சிறப்பாக இந்த இருபது ஆண்டுகளாக பண்ணுறேன். ஆனால் ஏழு கன்னிமாருக்குமே நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா ஒரு அம்பாள் பஞ்சமி திதியில் வாராகி மட்டும் பண்ணால் அந்த ஏ பக்கத்தில் இருக்கிற அம்பாலாம் வந்து ஒரு இதாகக்கூடாது இல்லையா? அதனால் எல்லாருமே நமக்கு எல்லா தெய்வமும் வேணும். அப்போ தான் பிரமகி இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிரமிகி அடுத்து பார்த்தீங்கன்னா உத்தரவாக்கில் நம்ம ஒரு செய்கின்ற அமைப்பில் வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி சொல்லுவாங்கள்ல, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, கௌமாரி, சாமுண்டி எல்லாமே இந்த ஏழு கன்னிமாருக்குமே நம்ம சிறப்பான பூஜைகள் நம்ம செஞ்சிட்ருக்குறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க நேரில் வந்து அம்மா தரிசனம் பண்ணுங்க. முடியாதவங்க வீடியோ பார்த்து அலாசி பெறுங்க. அம்மா அப்போ இதுக்கு பண்ணுப்பா, பிரமகிக்கு அர்ச்சனை பண்ணு. தட்டில் கொட்டிக்கு தாம்பாளத்தில் கொட்டுங்க போகும் முத. நம்ம வாங்க. பிரமகி பண்ணுங்க, அப்படியே பண்ணுப்பா. பிரமகியே போற்றி, பிரம்மசக்தியே போற்றி, அன்ன வாகனியே போற்றி, அபய கரத்தாலே போற்றி, இந்திரல் தேவியே போற்றி, ஈர்த்த அருள்வளே போற்றி, ஓம் சடைமுடியாலே போற்றி, ஜபமாலை ஏந்தியவளே போற்றி, நான் முகியே போற்றி, நால் வேத மாதாவே போற்றி, பத்மாசினியே போற்றி, பயநாசினியே போற்றி, மலர் விழியாலோ போற்றி, மான் துளையாலே போற்றி. அடுத்தது மகேஸ்வரிக்கு வாங்க. மகேஸ்வரியே போற்றி, மகேஸ்வர ரூபியே போற்றி, அன்பருக்கு எளிபவளே போற்றி, அசுர நிகராசியே போற்றி, கருணாபுர தேவியே போற்றி, காலை வாகினியே போற்றி, ஓம் திரிசூலதாரியே போற்றி, ஓம் திரலோக மோனியே போற்றி, ஓம் பஞ்சமுகியே போற்றி, ஓம் பல்லாயுதமேந்தியே போற்றி, பழசடையாலே போற்றி, பாம்பணியாலே போற்றி, முக்கணியே போற்றி, ஓம் முக்தி தாயகியே போற்றி, வெண்ணிறை மேனியே போற்றி, வெற்றி அளிப்பவளே போற்றி. அடுத்தது கௌமாரிக்கு வாங்க. ஓம் கௌமாரியே போற்றி, ஓம் குமார சக்தியே போற்றி, ஓம் அகந்தை அளிப்பவளே போற்றி, ஓம் அசுரக்காரியே போற்றி, உண்மை உணர்ந்தவளே போற்றி, உடும்ப மரத்தடியில் இருப்பவளே போற்றி, கஞ்சனூர் தேவியே போற்றி, குங்கும வன்னியே போற்றி, சண்முகியே போற்றி, சக்தி அயாயே போற்றி. அம்மா வேண்டுங்க. மகரவணியே போற்றி, வீரசக்தியே போற்றி, ஒருவர் காவலே போற்றி. அடுத்தது வைஷ்ணவிக்கு வாங்க. ஓம் வைஷ்ணவியாலே போற்றி, கருட வாகினியே போற்றி, கதாயுததாரியே போற்றி, சங்கேந்தியவளே போற்றி, சக்கரம் ஏந்திர ஏற்றவளே போற்றி, சுந்தரவதினியே போற்றி, சேர்ந்தவன் குடி தேவியே போற்றி, பெருமுளையாலே போற்றி, பேரழகியே போற்றி, மகாமாயியே போற்றி, மஞ்சள் நிற ஆடையலே போற்றி, ஓம் வனாமல் தாரியே போற்றி, ஓம் விம்ச விஷ்ணு அம்ச தேவியே போற்றி. அடுத்தது வாராகி அம்மாவுக்கு வாங்க.
ஓம் வாராகியே போற்றி. ஓம் வழுவூர் தேவியே போற்றி. ஓம் அஸ்ர வாராகியே போற்றி. ஓம் அபதாரணியே போற்றி. கதாயுதாரணியே போற்றி. கபாலமாலை அணிந்தவளே போற்றி. கலப்பை ஏந்தியவளே போற்றி. ஓம் கார்முகில் வன்னியே போற்றி. ஓம் சக்தி சேனாதிபதியே போற்றி. ஓம் சவப்ன வாராகியே போற்றி. ஓம் துஷ்ணிகர வாணியே போற்றி. ஓம் தூமர வாராகியே போற்றி. பட்டு பட்டு தளவலே போற்றி. பகை பொடிப்பவளே போற்றி. மகிஷ வாகினியே போற்றி. மகா வாராகியே போற்றி. அடுத்தது இந்திராணிக்கு வாங்க. இந்திராணியே போற்றி. ஓ அங்குசதாரியே போற்றி. ஆயிரம் கண்ணாலே போற்றி. கஜ வாகினியே போற்றி. கதாயுதா பாரணியே போற்றி. கலக்கம் தீர்ப்பவளே போற்றி. கல்ப மரத்தடி இருப்பவளே போற்றி. தயாபரியே போற்றி. தருமபுர தேவியே போற்றி. யமபயநாசினியே போற்றி. யானை கொடியுடையவளே போற்றி. சாமுண்டீஸ்வரியே போற்றி. அடுத்து சாமுண்டீஸ்வரிக்கு வாங்க. சாமுண்டீஸ்வரியே போற்றி. ஆந்தை வாகினியே போற்றி. அஷ்ட யோகினியே போற்றி. அகந்தறிவே போற்றி. ஆடி அருள்பவளே போற்றி. ஊர்தபகேஷினியே போற்றி. முத்ரா மாயூர தேவியே போற்றி. கர்ஜிப்பவளே போற்றி. கனல் ஏந்தியவளே போற்றி. ஓம் பத்மாசினியே போற்றி. பிரளய ரூபிணியே போற்றி. வாரண சாமுண்டியே போற்றி. வடவிருட்ச அருகே இருப்பவளே போற்றி. ரக்த சாமுண்டியே போற்றி. ராச நிகிரணியே போற்றி. ஏழு பேரேந்திய தேவியே போற்றி. சிவாலயத்தில் இருப்பவளே போற்றி. சீக்கிரமே கழிப்பவளே போற்றி. வடதிசை நோக்கி இருப்பவளே போற்றி. வரையாவும் அல்பவளே போற்றி. ஓம் சாமுண்டீஸ்வரியே போற்றி போற்றி. சப்த கன்னிமாருடைய அபிஷேகங்கள், அலங்காரங்கள். ஏழு கன்னிமாருக்கும் அபிஷேகம், ஏழு கன்னிமாருக்கும் அலங்காரம், ஏழு கன்னிமாருக்கும் அர்ச்சனைகள் செய்து இப்போ நெய்வேத்தியம் நடக்குது. அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. அம்மாவை பூஜை பண்ணுங்க. எல்லாமும் இந்த வாராகியோட அருளும் ஏழு கன்னிமாருடைய அருளும் அம்மா பிரத்யங்கராதேவி சர்வேஸ்வரியோட அருளும் பெற்று எல்லாரும் நலமாக வாழணும். எண்ணங்கள் எல்லாம் அந்த சித்திகளெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவருமே மனசில் பிரார்த்தனை வைங்க. கட்டாயம் அவங்கவுங்க பிரச்சனை எல்லாருமே தீர்த்தருவாள் அம்மா பிரத்யங்கரா தேவி. ஜெய் ஜெய் வாராகி, அம்மா வாராகி.
எடுத்துட்டு வரட்டா?